ஸ்கூல் படத்தோட இசை தட்டினை வெளியிட அதனை படக்குழுவினர்கள் அனைவரும் பெற்றுக்கொள்வார்கள். Congratulations once again, big congratulation to the whole team. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர் அவர். ஸோ இப்போவே ஷை ஆயிட்டார்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு நாட்டின் பிரதமரையோ இல்லை ஒரு நாட்டின் முதல்வரையோ சந்திப்பதற்கு ஒரு வாரத்துக்குள் தேதியை வாங்கிடலாம். ஆனால் இவரின் தேதியோ வாங்குவதற்கு பல வருடங்கள் காத்து கிடக்கின்றார்கள் பல இயக்குனர்கள். இன்னும் சுற்றும் பூமியை விட சற்று அதிகமாவே சுற்றி, சுற்றும் பூமியை விட சற்று அதிகமாவே சுற்றி நடிப்பில் வலம் வந்து கொண்டிருக்கும் நடிப்பு சூறாவளி இவர். அவமானங்களை வெகுமானங்களாக மாற்றி வெகுசன மக்களின் மனதில் தஞ்சம் கொண்டிருக்கும் யதார்த்த கலைஞன் திரு யோகி பாபு அவர்களை பேச பேரன்போடு அழைக்கின்றேன். வணக்கம் சார்.
இப்படிக்கு வித்யாதரன் சார். 6 நாள் தாங்க இந்த படம் பண்ணேன், அதுக்குள்ள பல ஆண்டுகள் அப்படின்ட்டு. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஸ்கூல் இந்த படம், இந்த படத்துல மூல சார் வந்து வித்யாதரன் சார் என்கிட்ட பேசும்போது பியூன் கேரக்டர் தான் என்னை கூப்பிட்டாரு. யாரோ வாத்தியார் போட்டிருக்காரு, அவர் வரல போல் தெரியுது, என்ன வாத்தியார் ஆக்கிட்டார். ஏன்னா நான் படித்த ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல், நான்லாம் படிச்சதெல்லாம் வந்து 90, 97, 98க்குள்ள ரொம்ப ஜாலியாக இருந்தோம் நாங்கள் பசங்களாம். நான் ஒரு 16, 17 வருஷமாக அந்த படத்தை பண்ணணும்னு சொல்லி ஸ்கூல் கதை ஒன்று, இந்த என்னோட ஒரிஜினல் லைஃப் கதை அது. ரொம்ப வருஷமாக போராடின்னு இருக்கேன். சார் கொஞ்சம் மனசு வச்சாருன்னா அடுத்து அவர் தான் ப்ரொடியூசர் ஆகிட்டார் நடிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அப்புறம் KS Ravikumar sir, அப்புறம் தாமன் வந்திருக்காரு. முதல் முறையாக எல்லாரும் சொன்ன மாதிரி தாமனை நான் தான் ஃபஸ்ட்டு முறை அண்ணனை நான் நேரில் பார்க்குறேன். நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன், பட் ஆனால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் இப்போ தான் பார்க்குறேன். நான் அண்ணனை கேட்டேன், அண்ணா என்னென்ன படம் என்ன பண்ணுறீங்கன்னா, இல்லைப்பா அப்படின்னாரு. அண்ணா பண்ணலாண்ணே அப்படின்னு நான் இப்போது சொல்லிடலாம் இல்லைன்னா அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஸ்டூடெண்ட்டுங்களுக்காக மட்டும்தான்ப்பா இருக்கிறேன், நான் 50 லட்சம் ஸ்டூடெண்ட்டை பார்த்துட்டேன், எனக்கு படம் கொஞ்சம் நான் அப்படியே போகிறேன்ப்பா அப்படின்ட்டார். ஆனால் உங்களெல்லாம் பார்த்து தான் நாங்கள் காமெடி நடிகர்கள் ஆகணும், சீக்கிரம் நீங்களும் படம் பண்ணுங்க சரிங்களா? ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும். ரொம்ப அதில் நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே நன்றி. பூமிகா மேடமுக்கும் எல்லாருக்கும் நன்றி. வேறு என்ன சொல்லணுமா சார்?
Ilaiyaraaja sir music Ilaiyaraaja sir.
நீங்க எது வேணாலும் சொல்லலாம்.
Sir அவரை பற்றி சொல்லாமல் எப்படி சார் நீங்கள் மாட்டி விட்றீங்க? என்ன தலைவர் என்றைக்குமே ஒரே, அதான் சொல்லுவாங்களே, ஒரே சூரியன் ஒரே நிலவு மாதிரி நம்ம இசைஞானி சார் மட்டும் ஒன்று தான் என்றைக்குமே. அவர் அந்த பாட்டு நம்ம பார்க்கும்போது தாஸ் தாஸ் சின்னப்பா தாஸ் தாஸ்ன்னு பாட்டு, அது எனக்கு ஞாபகம் வந்தது. அண்ணன் தாமனன்னு சொல்லி அந்த பக்கத்துல பா சூப்பராக இருக்குதுப்பா பாட்டு, ரொம்ப நாள் விட்டு கேட்குற நல்ல பாட்டு அப்படின்னு. ஆனால் இந்த பாட்டு வாங்குறதுக்கு சார் வந்து அவரும் ரொம்ப டார்ச்சர் பண்ணதா நான் கேள்விப்பட்டேன். இப்படி போடுங்க அப்படி போடுங்கன்னு முதல்ல இவரை வெளியே அனுப்பிச்சு தாப்பால் போடுங்க அப்படின்ட்டு இருக்கிறாப்புல. ரொம்ப டார்ச்சர் பண்ண. ரொம்ப சந்தோஷங்க, எல்லாரும் ரொம்ப நன்றி. நான் இன்னொன்று ஒரு 8:30 மணிக்கு இப்போ நாங்கள் போர்ட் ஃபங்க்ஷன் போனோம் அந்த படத்துக்கு சத்தியம் தேட்டரில். அதனால் நான் கண்டிப்பாக கிளம்பி ஆகணும், யாரும் தப்பாக நினைக்காதீங்க, நான் கிளம்பணும். ரொம்ப நன்றிங்க, thank you. அந்த ஃபெஸ்டிவலுக்காக போகிறேன், ரொம்ப நன்றி சாருக்காக, உங்களுக்காக எல்லாருக்காக வந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க, thank you Tamannaah, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி sir, thank you thank you. என்னம்மா
ரொம்ப அழகா இருக்கீங்க சார், ரொம்ப ஹேண்ட்ஸமாக.
என்னம்மா 3 நாள் ஆச்சு மழையில் தூங்கி கம்னருமா.
Thank you sir, thank you so much.
ரொம்ப நன்றி சார், thank you. எல்லாம் ரொம்ப நன்றிங்க.
Thank you, thank you so much. Next
இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இங்கே நிறைய குழந்தைங்களோட ஹார்ட் ஒர்க் இருக்குது. நிறைய பேரோட என்ன சொல்லுங்க, ரொம்ப ஷார்ட் டைமில் ஆனால் ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நல்லபடியாக ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகணும். ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் வந்து பார்த்துட்டு இதை என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். இந்த இசைஞானி சாரோட மியூசிக்கில் ஸ்க்ரீனில் நான் வரேன், இல்லை எல்லாருமே நடிச்சிருக்கோங்கிறது மிகப்பெரிய பிரமிப்பான ஒரு விஷயமா இருக்குது.
அடுத்ததாக ஆக்டர் சாம்ஸ். எனக்கு சாரை கூப்பிடுறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒரு நிதானமான பாதையில நிறைய காமெடி ஆக்டர்ஸ் நிறைய மூவிஸ் பண்ணியிருப்பாங்க. Sir, oh my God, sorry, எனக்கு இவரை பார்த்தா பேச்சே வரலங்க. சார் ப்ளீஸ் பேச விடுங்க சார், ப்ளீஸ்.
அனைவருக்கும் வணக்கம். எக்கச்சக்கமாக வரவங்களுக்கெல்லாம் ஒரு 10 10 லைன் எழுதி வச்சுருந்தாங்க இந்த அம்மா. எனக்கு ஒரு 12 லைன் எழுதி வச்சிருந்தேன். சொல்ல வேண்டியதானே, காத்துட்டு இருந்தேன் என்ன தான் சொல்ல போறீங்கன்னு. ஓகே, இனிய மாலை வணக்கம் அனைவருக்கும். இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு எங்கள் படத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற, தன்னுடைய கலை வாழ்க்கையவே திறந்துவிட்டு அரசியலுக்கு போன விஜய் சார் மாதிரி இன்னைக்கு தன் கலை வாழ்க்கையே திறந்துவிட்டு மாணவர்களுக்காக கல்விக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து சென்று கொண்டிருக்கிற தாமு சாருக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இந்த இசை வெளியீட்டு விழாவின் நாயகன் அப்படின்னா இசை ஞானி Ilaiyaraaja சார் தான். ஸோ அவரோட பாட்டு ஒவ்வொரு என்னுடைய வாழ்க்கையில் அவர் இல்லாத பாட்டு இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும்போது, சோகமாக இருக்கும்போது, உற்சாகமாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் Ilaiyaraaja சார் தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நம்மளோட நீக்கமர நிறைந்திருக்கிறார். நம்மளோட செல்லுலாம் இருக்கார் அவர். கேட்டு கேட்டு வரும்போது கூட இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது கூட அவரோட பாட்டை கேட்டுட்டு தான் வந்தேன். சில நேரத்தில் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது கமல் சாரோட ஒரு படம் நடிச்சிடணும், ரஜினி சாரோட நடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அது மாதிரி Ilaiyaraaja சார் பாட்டு போட்ட படத்தில் நம்ம நடிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அந்த ஆசையே எனக்கு வித்யாதரன் சார் நிறைவேற்றி வச்சிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் ஒரு சார்ட்ட கூட கேட்டேன், ஏன் சார் Ilaiyaraaja சார்ட்ட போறீங்க, எப்படி சார் அந்தந்த சீன்லாம் சொல்லி இந்த இடத்துல ஒரு சாக்ஸ் பிட்டை போடுங்க, இந்த இடத்துல ஒரு ஃப்ளூட் பிட்டை போடுங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன் சாம்ஸ், நம்மளோட பல மடங்கு அவர் யோசிக்கிறாரு. அவர்கிட்ட நான் அமைதியாக இருந்துட்டு படத்தை கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வர்றதா நமக்கு சிறப்பு அப்படின்னு மாதிரி சொன்னார். அந்த அளவுக்கு Ilaiyaraaja சார் உள்ள பூந்தா இதுக்கு தேவை என்னன்றது நீட்டாக பண்ணிடுறாரு. சில நேரத்தில் நம்ம பல விஷயங்களை ஒவ்வொருத்தரையும் கற்றுப்போம் இல்லையா? அது மாதிரி Ilaiyaraaja சார்ட்டேருந்து நான் கற்றுக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா, சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை, தன்னுடைய உழைப்பு சும்மா 100% அர்ப்பணிப்போட பண்றது அப்படிங்கிறது. அதை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால சின்ன படம் பெரிய படம் கம்மி சம்பளம் கூட எதுவும் இல்லை, என்னுடைய உழைப்பை ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு வந்துடுறதுக்கு எனக்கு ரோல் மாடல் Ilaiyaraaja சார் தான்.
Good evening everyone. இந்த ஸ்கூல் படத்தில் நான் ஒரு மெயின் லீடாக பண்ணியிருக்கேன். Played as a Vanmathi teacher. So நார்மலாக ஒரு டீச்சர் வந்து கிளாஸ் எடுத்து போகிற மாதிரி இல்லாமல் ஒரு ஹாரர் சைட்லேயும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ ஃபியூ சீன்ஸ் வந்து எனக்கு பண்ண ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ வித்யாதரன் சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஸோ ஒரு கிராஃப் செட் பண்ணார் எப்படி இந்த கேரக்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு. Thank you sir, thank you so much. And ஒரு செகண்ட் ஸ்கெடியூல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சொன்னார், நம்ம படத்தோட மியூசிக் டைரக்டர் ராஜா சார்னு சொல்லிட்டு. கேட்டதும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அவர் legendary music director. So songs பார்த்துருப்பீங்க, 3 சாங்ஸ்லேயும் நான் இருந்திருப்பேன், பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஹாப்பின்னு சொல்கிறத தாண்டி ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அவரோட மியூசிக்கில் நான் பார்ட்டாக இருக்கிறது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணி கொடுத்த director sir, thank you so much and thank you, keep supporting us. Thank you.
But இந்த படம் வந்து கண்டிப்பாக திங்க் பண்ண வைக்கும் எல்லாரையுமே. அண்ட் நம்ம ஹியூமனாக பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரிஜினல் நேச்சர்னு ஒன்று இருக்கும், ப்ரோக்ராம்டு நேச்சர்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நம்ம சில விஷயங்கள், சில இமோஷன்ஸை வந்து அடாப்ட் பண்ணிட்டு அந்த விஷயத்துக்கு நம்ம வந்து ப்ரோக்ராம் ஆகி இருப்போம். ஸோ அதனால நிறைய இஷ்யூஸ் அண்ட் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணும். இந்த மூவி வந்து ஒவ்வொரு இந்த படத்தில் நடக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸும் ஒவ்வொரு கேரக்டரோட அந்த ஒரிஜினல் நேச்சர் பேஸ் பண்ணி இந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஏன் டீப் சைக்காலஜி அப்படின்னு சொல்கிறோன்னா, அந்த இதை நீங்கள் பார்க்கும்போது அந்த ஒரிஜினல் நேச்சரோட ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் ப்ளஸ் வந்து இந்த மூவிக்கு வந்து Ilaiyaraaja சார் மியூசிக் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லும்போது சும்மா விளையாடுறியா இல்லை பாட்டு மட்டும் ஏதோ காப்பிரைட் வாங்குறியா அப்படின்னு நான் கேட்டேன். பட் ரியலாக வந்துட்டு Ilaiyaraaja சார் வந்துட்டு மியூசிக்னு சொன்னப்போ அப்பா வந்து நிறையா எல்லாருமே நிறைய பேர் Ilaiyaraaja சார் மியூசிக் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் கேட்டு நானும் சின்ன வயசுலேருந்து கேட்டு வளர்ந்தேன். அண்ட் இந்த படத்துக்கு பெரிய ஒரு பவர்னு சொல்லலாம். அண்ட் இந்த கம்பேரிசன் பண்ணாமலே சாங் வந்துட்டு இந்த படத்தோட என்னது கோரும் அதில் இருக்கிற லிரிக்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இந்த படத்தோட பாடல்களும் கேட்கணும், அதோட லிரிக்ஸையும் வந்து கண்டிப்பாக வந்து கேட்கணும். இது வந்து ஒரு இம்பேக்ட் அண்ட் ஒரு ஸ்டோரியாக இது வந்து அண்ட் ஒரு கண்டென்ட்டாக ஒரு மெசேஜாக வந்துட்டு கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து போய் சேரும். இந்த படத்தில் வந்து நடித்த எல்லாருக்கும் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. So they all did a very good job and please do support the film. It would be a change கண்டிப்பாக.
இந்த படத்தில் வந்து நான் நிறைய விஷயங்களை யோசிச்சதுக்கு ஒரு வகையில் மோட்டிவேஷன் நண்பர் தாமு அவர்கள். ஏன்னா அவர் ஸ்கூலில் நிறைய ஸ்பீச் கொடுக்கும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அதை உன்னிப்பாக கவனிக்கும் போது தான் நான் நினச்சேன், ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல இன்ஃபர்மேஷனை உன்னிப்பாக கவனித்து அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் some wrong program, some wrong brain wash நடக்கிறதால சில நேரங்களில் டைவர்ட் ஆகி அவங்களுக்கே தெரியாமல் அதுக்கு பலியாகிறாங்க. ஏன் சூசைட் நடக்குது, ஏன் பொண்ணுங்க மேலே அட்டாக் நடக்குது அப்படின்னா நம்ம சாதாரணமாக சொல்லிக்கிறோம், அந்த பையனுக்கு கோவம் வந்துச்சு அவன் போய் கத்தியால குத்திட்டான் அப்படின்றோம், எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா வேதனை தாங்கல தற்கொலை பண்ணிக்கிட்டான்றோம். சரி, இந்த தாட் எல்லாம் அவங்களோட தாட்டே கிடையாது, எல்லாம் இந்த சொசைட்டில ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட தாட்ஸ். ஸோ இந்த திருவள்ளுவர் அப்ப எழுதினாரு திருக்குறள், நம்ம கிட்ட வந்து சேர்றது எவ்வளவு டைம் ஆச்சு. ஆனா இன்னைக்கு இன்டர்நெட் யுகத்துல யாராவது ஒரு நல்ல விஷயத்தை சொன்னா கோடிக்கணக்கான பேருக்கு உடனே போய் சேர்ந்துரும். அப்படி ஒரு டிஜிட்டல் பொற்காலத்துல இருக்கிறோம் நம்ம. அப்ப நம்மளாம் எவ்வளவு நல்ல விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணணும், எவ்வளவு நல்ல விஷயங்களை சொல்லணும். 20 வருஷம் கழிச்சு நடக்க போற தற்கொலையை நாம இப்ப நிறுத்துறோம். 10 வருஷம் கழிச்சு நடக்க போற ஒரு கொலையை இப்ப நாம நிறுத்திட்டு இருக்கோம். சினிமா மீடியா கன்ஸ்ட்ரக்டிவாகவும் சாதிக்கும். அந்த entertainment ங்கிறது எல்லாமே entertainment தான். பட்டிமன்றம் entertainment தான், அடுத்த ஒன்று தகராறு பார்க்கறது entertainment தான், எல்லாமே entertainment தான். ஆனா அதுக்குள்ள நம்ம ஏதாவது ஒரு அழகான சைக்கலாஜிக்கல் விஷயத்த சொன்னா நிச்சயம் அந்த படம் எத்தனை வருஷம் கழிச்சு நமக்கு ஒரு ரெஃபரன்ஸா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு மோட்டிவேட் பண்ண தாமு அவர்களுக்கு நான் நிறைய நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
பொதுவாகவே நான் வந்து நிறைய பேர் சொன்னாங்க சினிமாவுக்கு நான் முழுக்கு போட்டேன்னு. சத்தியமாக கிடையாது. பத்திரிகை நண்பர்கள் நோட் பண்ணீங்க.
நான் 2029 மறுபடியும் வந்துடுவேன். 50 லட்சம் மாணவர்களை சந்திக்கணும். நான் இன்னும் 50 லட்சம் சந்திக்கலை, 31 லட்சம் மாணவர்கள் தான் சந்திச்சிருக்கேன் இன்னும் இருக்கு. அதனால் ஒரு கடமை, டாக்டர் கலாம் அவர்கள் எனக்கிட்ட கட்டளை, வேற யாருன்னா கட்டளை இட்டு இருந்தானா கூட பாதியில் போயிருப்பேன். அவர்கிட்ட கட்டளை ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கு. ஆச்சரியப்படுறேன் சிவகுமார் அன்னைக்கு இன்னைக்கு வித்யாதரன் டைரக்ட் ஆனது பார்த்து. ஏன்னா ஒரு டைரக்ட் ஆனால் யார்கிட்டயும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணோம். சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஒர்க் பண்ணி யார்கிட்டயுமே ஒர்க் பண்ணாமல் ஒரு டைரக்டராக முழுமையாக அடைந்தால் ஒரு பெரிய சாதனை. இதெல்லாம் நான் தான் சொல்ல முடியும் ஒரு நண்பனா. ஸோ அதனால் என்னுடைய கல்வி பயணம் தொடரும். இந்த ஸ்கூலுன்னு வச்சதுனால தான் நான் வந்தேன் இந்த ப்ரோக்ராமுக்கு. ஏன்னா சினிமா இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. கடைசியாக சிந்து நதி பூ ஒரு படம் இங்கே பார்த்தோம். அப்புறம் கில்லி ப்ரிவியூ ஷோ பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னுடைய நேஷ்னல் ப்ரைட் அவார்டு, ராஷ்டிரிய சிக்ஷா புரஸ்கார் அவார்டுக்கு ப்ரெஸ் மீட் நடந்தது இங்கே தான். அப்போ வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். இருந்தாலும் மீண்டும் சினிமாவுக்கு கூடிய விரைவில் வருவேன் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். வித்யானந்தருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி பெறணும், ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கணும். நிறைய படம் பண்ணிட்டாரு. ஸ்கூல் நிச்சயமாக வந்து இந்த டைட்டிலுக்காகவே ஸ்கூல் பசங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு அட்ராக்ட் பண்ணோம், பார்க்க வருவாங்க. ஒரு த்ரில் இருக்கு அந்த படத்தில். வாழ்த்துக்கள், நன்றி.